Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு. இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா. நம்ம பாரத நாட்டில் ஆன்மீகத்துக்கு மிக பெயர் பெற்றது. உலகத்துக்கே வழிகாட்டுறது இந்த பாரதம் தான். மனிதன் பிறந்தான் இறந்தான் அப்படின்றத உலகுக்கு எடுத்து சொல்லி இரவாமை வேண்டும், அந்த இரவாமை இருந்தால் உன்னை மறவாமை வேண்டும் என்று காரைக்கால் அம்மையார் கேட்டது போல மக்கள் இறைவனுடைய திருப்பாதங்களை பற்றி ஒற்றி அவனிட கேட்கணும். கண்ணீர் விட்டு மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்பது போல இந்த அருந்தமிழிலே கவிதைகளை பல கோடி அறிஞர் புலவர்களும் அறிஞர்களும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் எழுதி வச்சுட்டு போகிறாங்க. புராண இலக்கியங்களை எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில மனிதன் உயர்நிலை அடைவதற்கு பல பல புராணங்களை சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று நவராத்திரி என்பது. நவராத்திரி என்பது கொலு வைப்பதுன்னு சுருக்கமாக சொல்றாங்க. அப்படி கிடையாது. அது சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, பார்வதி தேவிக்கு ஒன்பது ராத்திரி, அது நவராத்திரி. ஏன் அம்மனுக்கு நவராத்திரி? அதாவது வந்து முப்பெரும் தேவி இருக்காங்கல்ல, சரஸ்வதி, லட்சுமி, உமா மகேஸ்வரி, இந்த மூணு பேரும் ஒரு மூணு மூணு நாளுக்கும் தம்முடைய பவரை கொடுக்குறாங்களாம். ஒன்று, அதாவது துர்கா தேவின்றது வீரத்துக்கு பெயர் பெற்றவள் முதல் மூன்று நாட்கள். செல்வம் செழிக்கன்னா லட்சுமி, அவ ஒரு மூணு நாளைக்கு. கடைசி மூன்று நாட்களுக்கு சரஸ்வதி. அப்படியாக இந்த முப்பெரும் தேவிகளும் பார்வதியினுடைய உடம்பிலே இறங்கி அந்த ஒன்பது நாட்களும் தவம் செய்கிறாங்க. அப்படி செய்வதனால்தான் அழிக்க முடியாத அந்த மகிஷாசூரனுடைய வதம் இவர்களால் நடக்கிறது. தேவர்களெல்லாம் இதுக்கு உறுதுணையா இருந்து சொல்றாங்க. ஏன்னா மகிஷாசூரன் பிரம்மங்களை வர வாங்கும் போது தன்னை யாரும் அழிக்கக்கூடாது பெண்ணால் அன்றின்னு அவன் என்ன நினைச்சான், பெண்களுக்கு அவ்வளோ அவ்வளோ சக்தி இருக்காது, பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சுக்கிறான். ஆனால் சக்தி தேவி எவ்வளோ சாதுரியமானவள், இறைவன் சிவபெருமானுடைய அங்கத்திலே பாதியாக இருப்பவள், உலகத்தையே படைத்து காத்தருள் புரிகின்ற மகாதேவி. அவளுடைய சக்தியை இவன் கணக்கில் எடுத்துக்காம அவன் சொல்லிட்டு போட்டான். அதனால தான் இந்த நவராத்திரி கொலுவுல கொலு இருந்து நாமெல்லாம் தேவ தேவதையர்களும் மனிதர்களும் இந்த நவராத்திரி ஒன்பது இரவுகளிலும் வேண்டுதல் வைத்தால் நமக்கும் நல்ல அருள் கிடைக்கும், பலன் கிடைக்கும். அது மட்டுமில்லை, நம்முடைய தீமைகள் ஒழியும், வாழ்க்கையில் மேலும் மேலும் வரலாம் என்பது உண்மை. அதனால்தான் அந்த ஒன்பது நாளும் இந்த தேவிய மார்களை வே வேற வேற விதவிதமா ஜோடிப்பாங்க, அழகழகா ஜோடிப்பாங்க, வர்ணனைகள் அவ்வளவு பிரமாதமா இருக்கும். அப்படிப்பட்ட அந்த தாயினுடைய அலங்காரத்தை, கோலத்தை, கொலுவை கண்ட நாமெல்லாம் மயிர்கூச்செறியலாம், சந்தோஷம் அடையலாம். தேவியை சாட்சாத்து கண்ணுக்கு நேருக்கு நேராக பார்த்த மாதிரி ஒரு தெம்பாம்பும் ஆனந்தமும் நமக்கு பீறிட்டு வரும். அதுதான் இந்த நவராத்திரி கொலு. என்னன்னு கேட்டா, இந்த நவராத்திரி கொலு நான் வேலை செய்த கர்நாடக மாநிலத்துல தசரா உற்சவம்னு சொல்லிட்டு பத்து நாளைக்கு பிரமாதமா செய்யறாங்க. அங்க சாமுண்டியேஸ்வரியுடைய மலை மேல சாமுண்டி தேவி இருக்குது. அந்த தேவிக்கு அதை போயிட்டு வேண்டி அந்த சக்தியினுடைய தீபத்தை கொண்டு வந்து ஒன்பது யானைகள் பூட்டி அந்த ஒரு யானைக்கு வந்து நல்லா அலங்காரமா ஜோடிச்சு அந்த தேவியினுடைய அந்த சிலையை வச்சு ஊர்வலமா வருவாங்க. இது என்ன தசரா வைபவம், உலகம் போற்றுகின்ற வைபவமா அங்க கர்நாடகாவில் நடக்குது. அது பல கோடி பணத்தை செலவு பண்ணி அந்த அரசாங்கம் விழா எடுக்குது. இது போல பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல அங்கேயும் வந்து காளி வழிபாடுன்றது மிகப்பெரிய பிரமாதமான விழாப்பா அங்க நடக்குது. நம்ம தமிழ்நாட்டில் கூட இந்த நவராத்திரிகளை அங்கங்க நடத்துறாங்க. அது நகரங்களில் தான் பாப்புலரா இருக்குது. தேவிப்பட்டினத்துல கூட தசரா வைபவம் நடக்குது. இப்படி குலசேகரப்பட்டினம்ன்ற இடத்துல தான் தேவிக்கு வந்து உற்சவம் பண்றாங்க. மற்ற இடத்துல செய்யறாங்களான்னு தெரியல. நான் வந்து நம்ம மலை மீது இஞ்சிமேடு பெரிய மலை சிவனாலயத்துல சிவன் கோயில் கட்டின பிறகு சிவராத்திரி மிக பிரமாதமா நடத்துறோம். மக்கள் பல திசைகளிலிருந்து அன்றைய தினம் வந்து பிரமாதமா கலந்து கொள்கிறார்கள். ஆனா அதனால அம்மைக்கும் செய்யணும்னு சொல்லி அம்மாவுக்கு அம்மனுக்கு கொலு வச்சு அலங்காரம் மிக அழகாக செய்து தேவியை வழிபடுறோம். அந்த காட்சியோ காட்சி, அதெல்லாம் நீங்க கண்டு கழிக்கணும். இது உண்மை தாத்பரியம் என்னன்னா, பத்தாம் நாள் மகிஷாசுரனை தேவி சம்ஹாரம் பண்ணி விடுகிறாள். ஆனால் அவன் என்ன பண்றான், தேவி உன்னுடைய அருமை தெரியாமல் நான் சொல்லிட்டேன், என்னை காத்தருள் புரிய வேண்டும், உன்னுடைய பெயர் இந்த உலகத்தில் இருக்கின்ற வரையில் வருகின்ற வரையில் என் பெயரும் உன்னோடு இணைந்திருக்க வேண்டும் என்று அவனும் வேண்டுதல் வைக்கிறான். அதுக்கு தேவி மனமிறங்கி, தாய் இல்லையா, அவன் மனமிறங்கி அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டா. அதனால மகிஷாசுரன் வந்து இன்றும் நம்மோடு இருப்பதாகத்தான் அர்த்தம். ஆனா இந்த புராண கூற்றின் கதையின்படி உலக மாந்தருக்கு தெரிவிப்பது என்னவென்றால், தீமையை நன்மை வெல்ல வேண்டும். தீமை எப்பொழுதுமே வென்றதாக இருக்காது. தீமையை வென்று நன்மையை பெற்று உலகத்தில் அன்பு, அமைதி, ஆனந்தம், சகோதரத்துவம் தாண்டவமாட வேண்டும். மக்கள் சுபிட்சமாக வாழ வேண்டும். இறை ஞானத்தை உணர வேண்டும். அந்த அருள் கடாட்சத்திலே நாம் மூழ்கி இறைவனுடைய திரு திருப்பாதங்களை வணங்கி பேரருளை நுகர்ந்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று உணர்த்துவதுதான் நவராத்திரி வைபவத்தினுடைய முக்கியமான பொருள். அந்த உட்பொருளை நீங்கள் எல்லாம் அறிந்து கொண்டு வந்து தேவியை வணங்குவீர்களாக, பேருளை பெறுவீர்களாக. தேவி மனசு வச்சான்னா சிவன் ஒன்னையும் பண்ண முடியாது. சக்தி இல்லையேல் சிவன் இல்லைன்னுவாங்க, சிவன் இல்லையேல் சக்தி இல்லைன்னுவாங்க. ஆனா பேரே சக்தி. சக்திகள் தான் அத்தனை சக்திகளும் அடங்கிருக்குது. சக்தி இல்லையேல் சிவன் சவம் என்பார்கள். எனவே அன்பர்களே, தேவி போய் கெட்டியமா பிடிச்சிக்கிட்டுனா நல்லருள் கிடைக்கும். உங்க குடும்பத்துல கூட பாருங்க, அம்மாவை பிள்ளைகள் அப்படி பற்றி கொண்டா அப்பனுக்கு சமாதானம் சொல்லி எல்லாம் நடக்கும். ஆனா அம்மா நீ போய் அப்பனுக்கு கெட்டியா புடி, நடக்காது. அதனால இது வாழ்க்கையிலே, நம்ம வாழ்க்கையிலே இது நல்லா நடக்குது. தாய் பிரதானம், தந்தை செகண்டரி தான் இருந்தாலும் அப்படி கருணை கொண்டவள் தாய். எந்த ரூபத்தில் இருந்தாலும் வணங்குவோம், வழிபடுவோம், நன்மையே பெறுவோம். ஓ நம சிவாயா. ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி.
Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு. இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.